வணக்கம், நமச்சிவாயே. கடவுள்களுடைய ஜாதகத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் சர்வ மங்களங்களையும் தரக்கூடிய ஸ்ரீராமருடைய ஜாதகத்தை தான் பார்ப்போம். ஸ்ரீராமருடைய ஜாதகத்தில் அவர் புனர்பூச நட்சத்திரம், கடக ராசி, ராசியிலேயே சந்திரன் ஆட்சியும் குரு பகவான் உச்சமாகவும் இருக்கார். முதல்ல அவர் கடக லக்னம், கடக ராசி. லக்னத்திலே சந்திரன் உச்சம், சந்திரன் ஆட்சி, குரு உச்சம், செவ்வாய் உச்சம், அதே போல் சனி உச்சம், சுக்கிரன் உச்சம், சூரியன் உச்சம். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து கிரகங்கள் உச்சமாகவும் ஒரு கிரகம் ஆட்சியாகவும் இருக்கார். கிட்டத்தட்ட ஒன்பது கிரகங்களில் ஆறு கிரகங்கள் ரொம்ப வலிமை பெற்று இருக்கார். இதில் நிறைய விஷயங்களை சொல்லலாம். இருந்தாலும் லக்னாதிபதி உச்சம் பெற்றதனால் ஜாதகருக்கு ஒரு தனித்தன்மைகளை உண்டாக்கும். லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால எந்த விஷயத்தையும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஜாதகமாக பார்க்கப்படுறதுக்கான காரணம் இந்த சந்திரன் அழகையும் குறிக்கும். லக்னத்திற்கு குரு பகவான் உச்சம். அப்ப அந்த குரு உச்சம் என்ன செய்யும்? இந்த குரு ஜாதகத்திற்கு தன் குலத்தை உயர்த்தும். ஒன்பதாம் இடமாதியாக வர்றதுனால தன் குலத்தை, தன் பிறந்த குலத்தை மதிப்பு மரியாதை என அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகக்கூடிய நிலைகளை உண்டாக்குறது இந்த குரு தான். ஏன்னா அவர் ஒன்பதாம் ஆதியாக வரார். அதனால அந்த இடத்துல உச்சம் பெறதுனால எல்லாருக்கும் பணிந்து போகக்கூடிய நிலைகளையும், அதாவது நல்ல மனிதர்களுக்கு பணிந்து போகக்கூடிய நிலைகளை உண்டாக்குனது காரணம் இந்த குரு சந்திர யோகம். இங்கே குரு சந்திரன், குரு மங்களம், குருவும் மங்களமும் பார்க்குது, சந்திர மங்களம், நிலங்களை ஆளக்கூடிய சந்திர மங்கள யோகம். சந்திரனும் செவ்வாவும் பார்க்கிறார், அதே போல குருவும் செவ்வாவும் பார்க்கிறார். இது ஒரு சிறப்பான யோகம். அதற்கான காரணம் லக்னத்துல குருச்சந்திரன் ரொம்ப சிறப்பு, ஆயுள் தீர்க்கம், எந்த விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய திறமை. ரெண்டாம் ஆதியான சூரியன் உச்சம் உச்சம் பெற்றிருக்கார் சித்திரை மாதத்துல. அதாவது மேஷ ராசியில உச்சம், புதனோட சேர்ந்து புதாதிபத்தி யோகன்னு சொல்லுவாங்க இதை. சூரிய புதன் சேர்ந்தா அறிவு நுட்பங்கள் முழுமை பெறும். இரண்டாம் ஆதி உச்சம், குடும்ப அமைப்புகள் முழுமை பெறார். பத்தாம் இடம்ங்கிறதுனால தொழில் ஸ்தானமும் அந்த இடத்துல, அதாவது அவருடைய தொழில் என்ன செய்தார்? அரச ஆண்டார். சூரியனாலே அரசாங்கம். ஐந்து கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெறும்போது ஜாதகர் அரசாளுவாருங்கிறது விதி. அந்த விதிப்படியும் இந்த ஜாதகத்துக்கு ஐந்து கிரகங்கள் உச்சம், ஒரு கிரகம் ஆட்சி, அப்ப அரச ஆள்றார். அதற்கான காரணம் இந்த சூரியன் உச்சமும் ஒரு மெயின் ரோல் பண்ணுது. மூன்றாம் இடம் தைரியஸ்தானம், இளைய சகோதரர். அதுக்குரிய புதன் சூரியனோட சேர்ந்து பயணிக்கிறதுனால அவங்களுக்கு அந்த இடத்துல பெரிய பாதிப்பு இல்லாத சகோதர வழி உறவுகள் முழுமை பெறுது. நாலாம் இடத்துல சனி உச்சம். இப்போ இதுல என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா, சனி உச்சமாக இருக்கிறது ஏழாம் இடமாக வரார், எட்டாம் இடமாகவும் வரார்.
ஏழாம் இடம் திருமணம், எட்டாம் இடம் மனைவி. சரி, ஏழாம் இடம் திருமணம் மனைவி, எட்டாம் இடம் அவமானம், கண்டம், இன்னல்கள், கஷ்டம் சொல்லுவோம். அப்ப அந்த ரெண்டு இடத்துக்கும் ஒரே கிரகம் தான் ஆதிபத்தியம். அவர் உச்சம் பெறும்போது மனைவி நல்லா இருப்பாங்க, ஆனா மனைவியாலையும் பிரச்சனை வரும். ஸ்ரீராமருடைய ஜாதகத்தை நிறைய பேருக்கு படகமாகவும் பார்த்துருப்பீங்க. ஸ்ரீ அவங்க நிறைய பேர் ராமாயண கதைகளையும் படிச்சிருப்பாங்க, ராமாயண புக்கையும். அப்போ ரொம்ப பேருக்கு அதை பற்றி தெரியும். ஸ்ரீராமருடைய மனைவி சீதாதேவி ஒரு ராவணனால் அவங்க கடத்தப்பட்டு கொஞ்சம் இன்னல்களை சந்திச்சாங்க. இவர் தான் போர் செய்து கூட்டு வந்தாங்க. அப்போ யாருக்கு அந்த மனைவியால் கஷ்டத்தை உண்டாக்குறதுக்கு காரணம், மனைவி கிரகம் உச்சம் பெறும்போது அவர் எட்டாம் ஆதியாகவும் வர்றதுனால மனைவி வழியில கஷ்டத்தையும் உண்டாக்கியிருக்கு. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த சனி உச்சமானது. ரெண்டாவது, சூரியனும் சனியும் பார்க்கிறது. அப்ப என்ன செய்யும் இந்த சூரிய சனி? இங்க சூரியன் வேற உச்சம், இங்க சனி வேற உச்சம், ரெண்டு கிரகங்களும் நேரடியாக பார்க்கும்போது இது சூரியங்கிறது தகப்பனார், அரசாங்கம், பயணம். அப்ப இது என்ன செய்யுது? சூரியன் சனி பார்க்கறதுனால தகப்பனாரை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை. இவர் காட்டுக்கு போறார், தவம் செய்ய போறார் அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தினதுக்கு இந்த சூரியன் சனி. இவருடைய பிரிவாலேயே அப்பா இறப்பையும் சந்தித்தார்னு சொல்றாங்க. அப்ப அவர் வந்து தசரதன் தானா இறந்து போனாலும் கண மன அவருடைய பையன் பிரிந்து போன கவலையாலே தான் அவர் இறந்தார்னு நிறைய அமைப்புகளும் சொல்லுது. அப்ப சூரிய சனி பார்க்கும் போது அப்பாவுக்கு இன்னல்களை ஏற்படுத்தக்கூடிய ஜாதகம். அந்த வழிகளில் சூரிய சனி ஒரு ஜாதகத்தை பார்க்கிறது தகப்பனாருக்கு இன்னல்களையும் கஷ்டத்தையும் கண்டத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிற விதிப்படி இந்த ஜாதகம் வேலை செய்யுது. இதெல்லாம் எதுக்காகன்னா நம்ம அவருடைய அவருடைய வாழ்க்கையை நம்ம பற்றி தெரியும். ஸ்ரீராமருடைய ஜாதகம் இப்படி இருக்குங்கிறதையும் நான் சொல்கிறேன், அவருடைய வாழ்க்கையை பற்றி நமக்கு தெரியும். அதை ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணும்போது இது எப்படி இருக்குன்னு பாருங்க. சனியும் சூரியனும் பார்க்கும் போது தகப்பனாருக்கு கண்டம். அதனால தான் தகப்பனார் விட்டு பிரிஞ்சு வைங்கன்னு சொல்லுவோம். இந்த பிரிவே இவருக்கு கண்டத்தை கொடுத்தது. சரி, இது நாலாம் இடம் உச்சம். இப்போ நாலாம் இடங்கிறது என்ன சொல்லுது? நாலாம் இடங்கிறது தாய்க்கு ஆயுள தீர்க்கம் பண்ணிடுறாங்க. இதெல்லாம நிலம், சுகபோகங்கள், வீடு, வாகனங்கள், அரண்மனை வச்சிருந்தாரு, நிறையா இடம் இருந்தது. அரசாங்கம்னா சும்மாவா, பெரிய ராஜா அப்படிங்கிறப்ப எவ்வளோ நிலங்கள் இருக்கலாம், ஆடை ஆபரணங்கள். அப்போ நிறையா விஷயத்தை கொடுத்தது காரணம் இந்த சனி உச்சம். சரி, ஐந்தாம் இடம் செவ்வாய். ஐந்துக்கும் பத்துக்கும் தொழில் ஸ்தானத்திற்கும் இவருடைய புத்திர சந்தானத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற ஒரு உச்சம். அதனாலதான் இவருடைய குழந்தைகள் எல்லாம் போர் வீரர்களாகவே இருந்தாங்க. நலாகுகான்னு சொல்லக்கூடிய இரண்டு இரட்டை சகோதரர்களும் அவங்க போர் வீரர்களாக இருந்தது காரணம் இந்த செவ்வாய் உச்சமா இருக்கார். இவரே ஒரு பெரிய போர் வீரர். இவரே ராமபாணன் வைத்து வில்வித்தையில பெரிய தான் ஸ்ரீராமர். ஸ்ரீராமன்னா அவர் கையில எப்போதும் வில்லோடையே இருப்பார், சரியா? அதுபடி இந்த ஜாதகத்திற்கு போர் வீரர்கள், போர் வீரராக குறிச்சது இந்த செவ்வாய் லக்னத்தை பார்க்கறதுனாலையும் குழந்தை ஸ்தானமாக வர்றதுனால மனத்தின்மையும் கொடுக்குது. சரி, லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல ராகு மறைஞ்சுட்டார். ராசி லக்னத்துக்கு ஆறுல ராகு இது மறைகிறதுனால ஒரு சுயநலமற்ற ஒரு நல்ல பண்பை கொடுத்ததுக்கு காரணம் இந்த ராகு ஆறுல எட்டு பன்னெண்டுல கேது. பன்னெண்டாம் இடம் தெய்வீக நிலை, அதாவது ஞான நிலைகளை பெறக்கூடியதாகவும், இந்த கேது பன்னெண்டுல போனா அடுத்த பிறவியற்ற நிலைகளாகவும் குறிக்கப்படக்கூடிய இந்த கடவுள் நிலையை தொடர்றதுக்கு காரணம் இந்த கேது தான். அவர் ஞானக்காரகாதிபதியாகவும் வரார். இந்த ஆறு கே ஆறுல பன்னெண்டுல ராகு கேது மறைகிறதுனால முழுமையான இந்த ஜாதகத்திற்கு என்ன இல்லை, முழுமையான நாகதோஷமே கிடையாது, நாகதோஷத்தின் பாதிப்பே கிடையாது. ஆனா என்ன இருக்கு, செவ்வா தோஷமா இருக்காரான்னு கேட்டா உச்சமடைந்தால் தோஷம் கிடையாதுன்னு விதிகள் சொன்னாலும் நிறைய இன்னல்களை சந்திச்சார் திருமண வாழ்க்கையில மனைவியால. அதுக்கு காரணம் இந்த செவ்வாய் ஏழுல உச்சம் பெற்றதுனால. உச்சம் பெற்றதுனால என்னால ஏழு இருக்கிற ஸ்தானத்திற்கான பாதிப்புகளை அவர் கொடுத்திருக்கார். குரு பார்க்கிறாருனாலும் சேர்ந்தாரு, பிரிஞ்சாரு, வாழ்ந்தாரு. ஆனாலும் நிறைய சில பிரச்சனைகளையும் சந்தித்ததுக்கு காரணம் இந்த செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு காரணம். சரி, எட்டாம் இடத்தை பத்தி நம்ம பேசிட்டோம். ஒன்பதாம் இடத்துக்குரியவர் குரு, அவரு உச்சம்தான். அப்ப தகப்பனாருக்கு தகப்பனார் வர்க்கம் நல்ல வர்க்கம். அப்ப ஜாதகருடைய பண்பு நல்ல பண்பு. இந்த ஜாதகத்துக்கு அவர் ரொம்ப அழகு. அதுக்கு ரெண்டு கிரகம் உச்சத்துக்கு காரணம். ஒன்று சந்திரன் ஆட்சியாகவும் சுக்கிரன் உச்சம். அதனால அழகு. சீதையே அவங்க மேல, ராமர் மேல ஆசைப்பட்டதாக சொல்லுவாங்க. அவர் அழகை பார்த்து மெய் மறந்ததாக சொல்லுவாங்க ராமாயண கதைகள்ல. அதுபடி பார்க்கும்போது இங்க சுக்கிரன் உச்சமா இருக்கார். அந்த உச்சம் பெற்ற சுக்கிரன் வலிமையான தன்மைகளையும் அழகு நுட்பங்களையும் சிறப்பான யோகங்களையும் கொடுக்கிறார். எதுல அவருடைய ஆடை ஆபரணங்களையும் சரி, அவருடைய அழகுகளையும் சரி, அவருடைய வசதி வாய்ப்புகளையும் முழுமைப்படுத்துகிறார் இந்த சுக்கிரன். அதுபோல் பத்தாம் இடத்துல நம்ம முன்னாடியே பார்த்தோம், சூரியன் உச்சமாகவும் பத்துக்குரிய உச்சம், அதனால தான் அரசு ஆண்டார். பதினொன்னுக்குரிய சுக்கிரன் நல்லா இருக்கார். அப்போ ஜாதகத்திற்கு நண்பர்களால யோகம், நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இப்போ ஒன்பதா பதினொன்றாம் இடங்கிறது நண்பர்கள். அப்போ இவருக்கு ஆள் அடிமைகள் சனி, அவரும் உச்சமாக இருக்கார், நண்பர்களும் உச்சமாக இருக்காங்க. அப்போ எல்லா வகைகள்லையும் இந்த ஜாதகங்களுக்கு ஸ்ரீராமருடைய ஜாதகத்திற்கு ஒரு சிறப்பான யோகத்தை உண்டாக்குனது காரணம் ஒன்பதாம் இடத்திற்குரிய கிரகாதிபதியானவர் பதினொன்றாம் இடத்துக்குரிய கிரகம் உச்சம் பெற்றதனால் ஸ்ரீராம ஜாதகம் இது. சுக்கிரன் கேது பகவான் பன்னெண்டுல எந்த ஒரு நல்ல பண்புகளையும் கொடுத்தது குரு, கேது, புதன். இதெல்லாம் ஜாதகரை நிதானமாக சிந்திக்க வைக்கும். அப்போ இந்த ஜாதகத்தை நம்ம வீட்டில் வச்சு வழிபடும் போது நமக்கு சகல மங்களங்களையும் தரும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸ்ரீராம ஜாதகம் வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்க்கைகளில் இந்த இந்த கட்டத்தை போட்டு இல்லை இது ஒரு பிரிண்ட் எடுத்தோ உங்களுடைய பூஜை ரூமில் வச்சு நீங்கள் ஸ்ரீராமரை வேண்டும் போது, இது இவருடைய புனர்பூச நட்சத்திரத்தில் நம்ம பிரார்த்தனை செய்யும் போது, இல்லை ராம திதி ராம நவமின்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு பேர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயங்கள் உண்டு. அஷ்டமி நவமியை எப்போதுமே தவிர்ப்பாங்க. அந்த அஷ்டமியில தான் கிருஷ்ணர் பிறந்தார், அந்த நவமியில தான் ராமர் பிறந்தார். அதனால் ராம ராம நவமி நாள்களில் இந்த ஜாதகங்களை வைத்து வழிபடுறதும், அதே போல் ஸ்ரீராமருடைய வழிபாடுகளான இந்த ஜாதகத்தை நம்ம வீட்டில் வச்சு வழிபடும் போதும், எந்த நாள்களெல்லாம் வழிபடலாம் அப்படின்னா புனர்பூச நட்சத்திரத்தில் வழிபடலாம், ராம நவமி அன்னைக்கு வழிபடலாம். இதெல்லாம் செய்யும் போது நம்மளுடைய குடும்பத்தில் சகல மங்களங்களையும் தரும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம இன்னொருடைய கடவுளுடைய ஜாதகத்து மூலயமா திரும்பவும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.